நீங்க என்ன தொழில்னாலும் செய்யுங்க, அந்த தொழில்ல ஒரு லாபம் அப்படின்றத செவ்வாய் ஏற்படுத்திடும். இது ஃபர்ஸ்ட் ஒரு பிளஸ். அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கிறதுனால அந்த லாபத்தை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார். ஒரு நேர்மையான விதத்துல நாம் லாபம் சம்பாதிக்கணும், மத்தவங்களை அடிச்சு புடிச்சு நம்ம சம்பாதிக்க கூடாது. We should be always honesty. இதெல்லாம் இயற்கையாவே தனு தனுசுக்கு உண்டு. பட் பியாண்ட் that உங்க ராசி அதிபனை செவ்வாயை பாக்குறா அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் நல்லது அப்படின்றது நடந்துரும். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் உங்களுக்கு lord of five and twelve, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஓகேங்களா? அப்படிப்பட்டவன் நல்ல பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பா? ஃபர்ஸ்ட் விஷயம், நான் ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை பிராப்தமே இல்லை. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நான் ரொம்ப நாளா எங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கு, எங்க அம்மா கிட்ட கேட்டுட்டே இருக்கம்மா, எனக்கு ப்ராப்பர்ட்டியை பிரிச்சு கொடு பிரிச்சு கொடு, எங்க அம்மா பிரிச்சே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு ப்ராப்பர்ட்டி பிரிச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு பூர்வீகத்துல எல்லாம் கொடுத்து பிரிச்சு கொடுத்துட்டாங்க. நான் வந்து பாம்பே வந்துட்டேன். எங்க பூர்வீகத்துல சொத்து பத்து நிறைய இருக்கு, அதை வியாபாரம் பண்ணான்னு பாத்துட்டு இருக்கேன். யாரும் வந்து நான் அந்த ஊர்ல இல்ல அப்படின்றால எனக்கு கரெக்டா வந்து கைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கும் மேல அப்பப்ப அங்க போய் பார்க்கவும் என்னால முடியல. அதை வித்துட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், வித்துருவீங்க. பிள்ளைங்க எப்ப பாரு எனக்கு பிரச்சனையாவே இருக்குங்க. என் பிள்ளைங்க தான் எனக்கு தொல்லைங்க, ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க கொஞ்சம் அமைதியானா டீசென்டானா நல்ல பிள்ளைங்களா மாறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது வரும்.